அனைவருக்கும் வணக்கம். என்னை பற்றி என்னை பற்றி முன்னுரை கொடுக்கும்போதே ஏதோ புரியாத மாதிரி இருக்குங்கிறது உங்களுடைய முகம் சொல்லுது. அதுக்கடுத்து இவருக்கு மீடியா வெளிச்சமும் இல்லை, அறியப்பட்டவரும் இல்லை, இவர் யார், என்ன சொல்ல போகிறாரு, சரி சொல்ல போகிற தலைப்பாவது கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும்னா ரசலின் இலக்கியம் இது ரசிக்கக்கூடியதாகவே இல்லையே அப்படின்னு தோணும். இருந்தாலும் இந்த ஆழமான விஷயம் இன்றைய தமிழகத்துக்கு மிக மிக தேவை என்பதால் உங்களோடு உரையாடலாம் என நினைக்கிறேன். இப்போ ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு சொல்லு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு, அப்படித்தானே? அது எதுவும் படத்தில் வந்துச்சா? எந்த படம்? முதல் மரியாதை. இப்போ ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு நம்ம முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியே எது உண்மை என்பதுதான். அம்மா சொல்லுவது உண்மையா, அப்பா சொல்லுவது உண்மையா, அக்கா சொல்லுவது உண்மையா, நான் சொல்லுவது உண்மையா, இல்லை எல்லாரும் சொல்லுவது பொய்யா? இது தனிப்பட்ட மனிதர்களிடமிருந்து குடும்பத்திலிருந்து ஆரம்பிச்சு பொது வெளியில இன்னைக்கு வாட்ஸ்அப்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொட்டி தீர்த்து கொண்டு இருக்கிறார்கள். தினமும் நாம மொபைலை திறக்கும் போது எவ்வளவோ விஷயங்கள் வருது. நாட்டுக்கோழி சாப்பிடலாமா, பிராய்லர் கோழி சாப்பிடலாமா, ஆட்டுக்கறி சாப்பிடலாமா, மாட்டுக்கறி சாப்பிடலாமா, பிரண்டை வச்சு குழம்பு குழம்பு சாப்பிடலாமா, இல்லை கவுனி அரிசியை வச்சு சமைக்கலாமா, இப்படி எண்ணற்ற தகவல் வந்து கொட்டி கிடக்கிறது இன்னைக்கு. இதுல எது உண்மை, எது பொய், எது அவதூறு என்று எப்படி பார்ப்பது? இன்னைக்கு மீடியாவிலையும் நீங்க பல்வேறு தகவல்களை பார்க்குறீங்க. ஆள் ஆளுக்கு வாயில வந்ததெல்லாம் கொட்டி தீர்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதுல உண்மையை தேடக்கூடிய ஒரு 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 சமூகம் இன்று இருக்கிறதா? ஆனா ஏற்கனவே இருந்திருக்கா, காணாம போச்சா? என்ன விஷயம் தேடுகிற போது இரண்டு பெரிய ஆளுமைகள் நம் முன்னால் வந்து நிற்கிறார்கள். இருபதாம் நூற்றாண்டின் முடிவில் தமிழகத்திலிருந்து உலகத்தை நோக்கி திரும்பிய ஒரு ஆளுமை இருக்கிறது. ஆனால் உலகத்திலிருந்து உலக விஷயங்களை பார்த்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை. இரண்டு பேருமே ஒரே காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். இரண்டு பண்பாட்டின் தொடர்ச்சியாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான பண்பாட்டுக்கு சொந்தக்காரர்களாக நாமும் இருக்கிறோம், இந்த உலகமும் இருக்கிறது. இப்ப ஏற்கனவே மதிய உணவுக்கு முன்னாடி பேசும்போது பார்த்தீங்கன்னா, நாம் பாரம்பரியத்தை போற்ற வேண்டுமா, நிராகரிக்க வேண்டுமா?
பண்பாடு முக்கியமா அல்லது கலாச்சாரம் சொல்றோம் இல்லையா, கலாச்சாரம் முக்கியமா இல்லை மனிதனுடைய சமத்துவம் முக்கியமா, மனிதனுடைய முற்போக்கான போக்கு முக்கியமா? இதில் எது முக்கியம்? எதை தொடர்வது? பண்பாட்டை கட்டி அழுவதா இல்லை மனித குலத்துக்கு தேவையான சமத்துவத்தை நோக்கி புறப்படுவதா? எது சிறந்தது அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா பல பேர் வந்து சமீப காலமாக பண்பாடுதான் முக்கியம், பெண்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், ஆண்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், வீட்டில் பெண்கள் சமைக்க வேண்டும், ஆண்கள் அட்டனக்கால் போய்விட்டு உட்கார்ந்து காஃபி குடிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்ட பல்வேறு முன் முடிவுகளை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த தமிழருடைய பாரம்பரியத்திலிருந்து என்னத்தை எதை எடுப்பது, எப்படிப்பட்ட ஆளுமைகளை நாம் இந்த சமுதாயத்துக்கு பயன்படுத்திக் கொள்வது என்ற கேள்விதான் நமக்கு வருகிறது. நமக்கு அடிக்கடி தெரியும், கொலம்பஸ் எதை கண்டுபிடிச்சார்? எதை கண்டுபிடிச்சார்? நல்ல சத்தமா சொல்லுங்களேன். அமெரிக்காவை கண்டு என்ன பேர் வச்சார் அவர்? கொலம்பஸ் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் தேடி போன எதை தேடி போனார்? எதை தேடி போனார்? இந்தியாவை தேடி போனார். ஆனா எங்கே போனார்? எங்கே போனார்? கியூபா தீவுகளை நோக்கி போனார். ஆனா போன உடனே அவர் பார்த்த இடம் வேற. ஆனா அதுக்கு எப்படி பேர் வச்சாரு? எப்படி பேர் வச்சார்? இந்தியான்னு பேர் வச்சார். காரணம் என்ன? அவர் மனசுல அவர் தேடி போனது இந்தியா. பத்து ஆண்டுகள் மீண்டும் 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 கடல் கடந்து போய் போய் அந்த லத்தீன் அமெரிக்க தீவுகளையும் கியூப தீவுகளையும் தொடர்ந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்தால் கூட அவருக்கு பேர் அவரை மாற்ற முடியவில்லை. தான் கண்ட விஷயங்கள் கூட அவருடைய சிந்தனையை மாற்றவில்லை. முன்னால் என்ன முன்முடிவு செய்தாரோ அதன் அடிப்படையிலே வந்து அதுக்கு பேரும் வச்சுட்டார். அப்ப நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா, நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கோ, எதை சுமந்து செல்கிறோமோ அதன் அடிப்படையிலே பார்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பேர் சொல்றோம், அர்த்தப்படுத்துகிறோம். அப்ப எது உண்மை எது பொய் என்று கண்டறிவதற்குத்தான் பெர்ட்ரண்ட் ரசல் நம் முன்னே வந்து நிற்கிறார். மனிதனுக்கு ஆறாவது அறிவு இருக்குன்னு நம்புறோம், அப்படித்தானே? இருக்கா? அது என்னது ஆறாவது அறிவு? நல்ல சத்தமா சொல்லுங்களேன், எது ஆறாவது அறிவு? பகுத்தறிவு. அப்படின்னா என்ன சொல்லுங்க. ஆ, பகுத்துனா எப்படி பகுத்துனா அதை சொல்லுங்களேன். ஆராய்தல். இப்ப பெர்ட்ரண்ட் ரசல் சொல்லுகிறார், மனிதனுக்கு பகுத்தறிவு இருக்கக்கூடிய மிருகம் என்று சொல்லுகிறார்கள் மனிதனை. ஆனால் அது இருக்கக்கூடிய மனிதனை வாழ்நாள் முழுவதும் தேடி தோற்று போனேன்கிறார்.
அவருடைய மிக முக்கியமான கொட்டேஷன், மனிதனுக்கு பகுத்தறிவு இருப்பதாக சொல்லுகிறார்கள், ஆனால் அப்படிப்பட்ட பகுத்தறிவு இருக்கக்கூடிய மனிதனை தேடி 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 தோற்று போனேன்னு சொல்லுகிறார். அப்படின்னா என்னன்னா, நாம இன்னைக்கு அதிகமான அதிகமான ஆராய்ச்சிகள்லாம் நடக்கிறது, நம்மளுடைய பெரும்பாலான வாழ்க்கையில் நாம் பகுத்தறிவை பயன்படுத்துவதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ரசல் வருகிறார். ஏன்? நம்ம எதை வைத்து முடிவெடுக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் நான் நம்புகிற நம்புகிற பல்வேறு நம்பிக்கைகள் அனைத்தும் பகுத்தறிவுக்கு உட்படுத்துகிறதா ஒரு சமூகம் என்றால் பெரும்பாலும் இல்லை என்று சொல்லுகிறார். வாழ்க்கையில் கலீல் ஜிப்ரான் தன்னுடைய காதலியோடு கடற்கரையோரம் போய் கொண்டிருக்கிறார். கலீல் ஜிப்ரான் யார் தெரியுமா? கலீல் ஜிப்ரான் கவிஞர் தெரியாதா? போய் படிக்க, அவருடைய கவிதையெல்லாம் மிக அற்புதமா இருக்கும். அப்ப கலீல் ஜிப்ரான் தன்னுடைய காதலியோடு நடந்து போகும்போது அவர் கேட்கிறார், அன்பு காதலியே, உனக்கும் எனக்கும் எது முக்கியம் அப்படிங்கிறார். எனக்கு நீ முக்கியம், உனக்கு நான் முக்கியம், அவ்வளவுதான். ஐயையோ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கு எது முக்கியம், அதை பற்றியெல்லாம் சொல்ல அப்படிங்கிறார். கடவுள், மதம், காதல், கல்வி, நட்பு, அதுக்கு பிறகு நீனு நானும். கடவுள் வேற, மதம் வேற, காதல், நட்பு, கல்வி. ஆனா எங்கேயாவது நம்ம உட்கார்ந்து இதை பத்தி நம்ம பேசுகிறோமா? இந்த சமூகம் உரையாடுகிறதா? கல்வி கூடத்தில் பேசக்கூடாது. ஏன்னா கடவுளை பத்தி பேசினா பிரச்சனை வந்துடும். பொது இடத்தில் பேசக்கூடாது, வீட்டில் காதலை பற்றி பேசக்கூடாது. அப்ப எதை பற்றியுமே நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் தீர்மானிக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் பேசாமலே கடந்து போகிறோமே, எப்படி? அப்ப நீங்க முன் அமர்வுல பார்த்தீங்க, ஒரு தமிழர் பண்பாடு என்று சொல்லுகிற போது முற்காலத்தில் சங்க இலக்கியத்தில் அதுக்கு பின்னால் வந்த காலத்தில் இந்த எல்லா அம்சத்தை பற்றியும் விழாவாரியாக பேசியிருக்கிறார்கள். அப்ப வாழ்க்கையினுடைய பல்வேறு அம்சங்களை பேசக்கூடிய ஒரு பன்மையான தொன்மையான ஒரு அறிவார்ந்த ஒரு சமூகம் இந்த தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது. நேற்று முதலமைச்சர் அறிவித்தபடி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை பயன்படுத்தக்கூடிய ஒரு சமூகம் இருந்திருக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட அறிவார்ந்த சமூகம், பகுத்தறிவை பயன்படுத்திய சமூகம், வணிகத்தில் மேலோங்கி இருந்த சமூகம் எங்கேயோ ஒன்று தோற்று போய்விட்டதே. மணிமேகலை, சீவக சிந்தாமணி போன்ற இலக்கியங்கள்லாம் பார்க்கிற பொழுது கண்ணகி மதுரையை எரிக்கிற போது கூட தன்னுடைய மகள் அவளை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறாள். சீவக சிந்தாமணியில் வருகிறது, அம்மா தாயே, உன் கணவனுக்காக நீ அவசரப்பட்டு மதுரையை எரிக்கிறியே, அது தகுமா என்று கேட்கிறார்.
அதற்கு கண்ணகி சொல்கிறாள், அவசரப்பட்டு விட்டேன், கோபப்பட்டு விட்டேன், என் ஆத்திரத்தை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரியவில்லை, நான் செய்தது சரியா தப்பா என்று திகைத்து போய் நிற்கிறேன்கிறான். இப்படி கேள்வி கேட்ட நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது எல்லாவற்றையுமே தூக்கி சீர்தூக்கி அலசி பார்த்து உண்மை கண்டறியக்கூடிய ஒரு பண்பாடு நம் பண்பாடு. இப்ப பண்பாடுனா எல்லாமே முற்போக்கானதா இருக்கா? நம்முடைய பாரம்பரியம் எல்லாமே சிறந்ததா அப்படின்னு சொன்னா இது ஒரு கலவை போன்றது. இதுல முற்போக்கானதும் இருக்கும், பிற்போக்கானதும் இருக்கும், நம்மை வாழ வைக்கக்கூடியதும் இருக்கும், நம்மை பிளவுபடுத்தக்கூடியதும் இருக்கும், நம்மை நம்மை மேல் நோக்கி நகர்த்தக்கூடிய விஷயமும் இருக்கும், நம்மை பின்னோக்கி இழுக்கக்கூடிய விஷயமும் இருக்கும். அப்ப இவ்வளவு குப்பைகளாக நிறைந்த இது பொது புத்தி, இதை பொது புத்தின்னு சொல்லுவாங்க, காமன் சென்ஸ் சொல்லுவாங்க. நம்மளை பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்பாங்க. கேட்குறாங்களா? அப்படின்னு என்னன்னு யோசிச்சிருக்கீங்களா? அறிவு இருக்கான்னு கேட்டால் என்னன்னு அர்த்தம் தெரியுமா? இந்த சமூகம் ஏற்றுக்கொண்ட விஷயத்துக்கு இணங்கி நீ போகிறியா அப்படித்தான் அர்த்தம். அதுக்கு நீ முற்போக்கா இருக்கிறியான்னு அர்த்தம் இல்லை. உன் அறிவை உண்மையிலே பயன்படுத்துகிறியா என்பது அர்த்தம் இல்லை. இந்த சமூகத்தால் இந்த குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயத்துக்கு இணங்கி நீ போகிறாயா, அப்புறத்தை அறிவு இருக்கா புத்தி இருக்கான்னு கேட்கிறாங்க. இப்ப அந்த அறிவையும் புத்தியையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று நம் தமிழர் பண்பாட்டில் வெகுவாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனா இந்த சிந்தனை வளமிக்க தமிழர் பண்பாட்டில், சிந்தனை ஓங்கி இருந்த தமிழர் பண்பாட்டில், சமத்துவம் செழித்தோங்கி இருந்த அந்த தமிழர் பண்பாட்டில் எங்கேயோ ஒரு பிறழ்வு நடந்து விட்டது, எங்கே நாம் தூங்கி போனோம், எங்கே நாம் இழந்து விட்டோம் என்று தேடுகிற போதுதான் ஏறக்குறைய ஏழாம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு மன்னர்களும் கோயில்களும் பக்தி இலக்கியங்களும் செழித்ததை ஒழிய இங்கே உண்மையிலேயே அறிவாற்றலும் அறிவார்ந்த சமூகமும் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. இப்ப இதைத்தான் சிந்தனையாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த தமிழக வரலாற்றில் ஒரு நீண்ட ஏழாவது எட்டாவது நூற்றாண்டுக்கு பிறகு படிப்படியாக ஒரு சிந்தனை வறட்சி உருவாகி இருக்கிறது. இலக்கியங்கள் இருந்திருக்கலாம், கோயில்கள் இருந்திருக்கலாம், மன்னர்கள் இருந்திருக்கலாம், பெரு வணிகர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலான மக்கள் மத்தியில் அறிவியல் மனப்பான்மை இருந்ததா? இவர்கள் யோசித்தார்களா? பெண்கள் யோசித்தார்களா? ஆண்கள் யோசித்தார்களா? கேள்வி கேட்டார்களா? கலகம் பண்ணார்களா? போராடினார்களா என்று கேட்டால் ஒரு நீண்ட தூரம் அது இல்லாமலே போயிருக்கிறது. இன்னும் ஒரு விஷய, ஒரு சிறப்பா இந்த செய்தி சொல்லுவாங்க. எப்படின்னா, வெளியில இருந்து மன்னர்கள் எல்லாம் படையெடுத்து வருகிற போது, இதை காப்பா அரவாணத்துடைய நூலில் குறிப்பிடுவார். திருச்சியை நோக்கி வருகிற போது, திப்பு சுல்தானுடைய படைகள் வருகிற போது, படைகள் வருகிறது, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிந்து விடும், ஆடு மாடுகளை எல்லாம் களவாடி சென்று விடுவார்கள், என்னுடைய தன்மானம் போய்விடும் என்று சொல்லி ஒரு கிராமமே தன் சுத்தி விறகை வெட்டி எரித்து எரி எரியூட்டி கொண்டதாம். இது வரலாற்றிலே பதிவாகி இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட சிந்தனை வளர்ந்த ஒரு சமூகம் ஒரு காலத்தில் சிந்தனையில் தோய்வுறுகிறது.
அதுதான் இருபதாவது நூற்றாண்டில் மீண்டும் இந்த தமிழ் சமூகத்தில் சிந்தனை சிந்தனை புரட்சி நிகழ்கிறது. இந்த சிந்தனை புரட்சி நிகழ்கிற போதுதான் இரண்டு நாடுகளிலும், எங்க இங்கிலாந்தில் அங்கே பெர்ட்ரண்ட் ரசல் வருகிறார். அப்ப பெர்ட்ரண்ட் ரசல் என்ன சொல்லுகிறார்? அறிவை பயன்படுத்து, பகுத்தறிவை பயன்படுத்து என்று சொல்கிறார். வெறுமனே சயின்ஸ் மட்டும் இல்லை. அப்ப பெர்ட்ரண்ட் ரசல் என்ன செய்தார்? ஏறக்குறைய அவரும் பெரியாரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள். முதலாம் உலக போரில் முதலாம் உலக போருக்கு எதிராக குரல் எழுப்பியதால் அவர் சிறைப்படுத்தப்படுகிறார். இரண்டாம் உலக போரை பற்றியும் எதிர்த்து கேள்வி கேட்கிறார். நாம் சொன்னக்கூடிய கடவுள், மதம், காதல், கல்வி, நட்பு என அத்தனை பற்றியும் அவர் கேள்வி எழுப்புகிறார். புதிய வெளிச்சம் போட்டு காட்டுகிறார். Why I am not a Christian என்ற நூலை எழுதுகிறார். அப்ப இவ்வளவு நூல்களையும் எழுதி நாம படிக்கக்கூடிய கணிதத்துக்கு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறார். எப்படி தர்க்கம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். நீங்கள் முதலில் ஒரு ஒரு விவாதம் செய்கிறீர்கள், அந்த விவாதத்திலிருந்து அடுத்த விவாதத்திற்கு எப்படி நகர வேண்டும், அதிலிருந்து அடுத்த விவாதத்திற்கு எப்படி நகர வேண்டும், அதிலிருந்து நீங்கள் எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்று படிப்படி படிப்படியாக சொல்லுகிறார். அப்படித்தான் நீங்கள் உண்மை தேட வேண்டும் என்று சொல்லுகிறார். தத்துவத்தை பற்றி எழுதியிருக்கிறார், மதங்களை விமர்சனப்படுத்தியிருக்கிறார், அறிவியலை பற்றி சொல்லியிருக்கிறார், பெண்ணுரிமையை பற்றி பேசியிருக்கிறார். இவையெல்லாம் இவர் பேசுகிற போது இவர்கள் இவர்கள் இருக்கக்கூடிய தத்துவார்த்த ரீதியான உணர்விலிருந்து பேசுகிறார். ஆனா அதே சமயத்துல இங்க தமிழ்நாட்டில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முதல் ஒரு ஏழு எட்டு நூற்றாண்டுகள் வரை ஒரு செழித்திருந்த அந்த அறிவு செறிவு, ஒரு அறிவுடை அறிவு அறிவு நிறைந்த ஒரு சமூகம் மின்னா பின்னால் தேய்ந்து தேய்ந்து ஒரு அடிமை சமூகமாக மாறி போகக்கூடிய ஒரு போக்கு இருந்தது இல்லையா? அதிலிருந்து மீண்டும் எழுச்சியுற்று வருகிற போது இந்த தமிழ் சமூகத்தில் மூன்று விஷயங்கள் நடக்கிறது. என்ன நடக்குது? ஒன்னு, திராவிடமும் மொழியும் தனித்துவம் மிக்கது என்று மொழி ஆராய்ச்சி பண்ணி நிரூபிக்கிறார்கள். இரண்டாவது, சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கக்கூடிய முறையும் தமிழர்களுடைய வாழ்வியலும் ஒத்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். மூன்றாவது, ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சி நடக்கிறது. அதுதான் திராவிட சமூக நீதி புரட்சி நடக்கிறது. இது எங்கிருந்து தொடங்குகிறது? மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், மக்கள் பிளவுண்டு கிடக்கிறார்கள். இந்த பிளவுண்டு கிடக்கிறார்கள், கல்வியிலிருந்து விலகி இருக்கிறார்கள், மருத்துவத்திலிருந்து விலகி இருக்கிறார்கள், சொத்திலிருந்து விலகி இருக்கிறார்கள். இவர்கள் சொத்து உரிமை இல்லை, கல்வி உரிமை இல்லை. ஆக அத்தனை உரிமையும் இல்லாத போது இதை பார்த்து வெகுண்டு எழுகிறார்கள் சமூக தலைவர்கள். அப்ப இந்த வெகுண்டு எழுந்து கேள்வி கேட்கக்கூடிய சமூக தலைவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சியை இங்கே எழுப்புகிறார்கள், அடிப்படையான கேள்வியை எழுப்புகிறார்கள். ஆனா பெர்ட்ரண்ட் ரசல் எங்கிருந்து வர்றார் தெரியுமா? அவர் வந்து ஒரு தத்துவ அறிஞர்.
தன்னுடைய தத்துவங்களின் அடிப்படையில் அவர் வருகிறார். அப்ப அவர் மேலிருந்து வருகிறார், பெரியார் கீழிருந்து போகிறார். ஆனால் இருவரும் சந்திக்கக்கூடிய ஒரு புள்ளி, தத்துவார்த்த புள்ளி ஒரே நிலையில் இருக்கிறது. என்ன செய்கிறார் இருவரும்? இந்த சமூகம் நம்பி இருக்கக்கூடிய பல்வேறு நம்பிக்கைகளை, மனித குலத்துக்கு எதிரான நம்பிக்கைகளை கட்டுடைக்கிறார்கள். ஆங்கிலத்தில் இதை டீகன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. இந்த கட்டுடைத்தல் வேலையை செய்கிற பொழுது நீங்கள் கட்டி எழுப்பவும் வேண்டும். அதைத்தான் பின்னால் வந்து திருவள்ளுவர் இது போன்ற தமிழர் அடையாளங்களை தேடி நாம் கட்டி எழுப்புகிறோம். இந்த கட்டுடைத்தல் என்ற வேலையை செய்கிறது எப்படி செய்வது? அப்ப சயின்டிபிக் திங்கிங் நமக்கு எப்படி வரணும் அப்படின்னு பெர்ட்ரண்ட் ரசல் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உண்மையிலே ஒரு விஷயத்தை கேட்டால் அதை தீர ஆராயாமல் அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அப்ப எப்படி தீர ஆய்வது அப்படின்னா, இப்ப சொல்றாங்க, நீ பொம்பளை பிள்ளைனா இப்படித்தான் இருக்கணும். எங்க வீட்டில் ஒரு விருந்தினர் வந்திருந்தார். அவங்க வந்து சாப்பாடு எல்லாரும் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க எடுத்துட்டு வந்து அவங்கவுங்க கழுவி வச்சுட்டு போயிடணும், அவ்வளோதான். ஏ பொம்பளை பிள்ளை நீ போய் எடுத்து வை அப்படின்னு என் மகளை பார்த்து கேட்டாங்க. ஆம்பளைன்னா என்ன, பொம்பளைன்னா என்ன, இது என்னது பைத்தியக்காரத்தனமாக கேள்வி கேட்குறாங்க. அப்போ எது பைத்தியக்காரத்தனம் எது சாதாரணது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கிறோம் பார்த்தீங்களா? என்னுடைய மகள் அது வந்து பைத்தியக்காரத்தனம் சொல்லுது. நீ என்ன ஒரு பொம்பளை பிள்ளையா வளர்த்துருக்கீங்க அப்படி கேட்குறாங்க. பொம்பளைன்னா என்ன, ஆம்பளைன்னா என்ன, பையனா என்ன, பொண்ணுன்னா என்ன என்ற ஒரு அடிப்படை விஷயங்களை போட்டு உடைக்கிறோம் பார்த்தீங்களா? நானும் என் மனைவியும் சேர்ந்து சமைக்கிறோம், சேர்ந்து சாப்பிடுகிறோம், எல்லா வேலையும் பகிர்ந்து செல்கிறோம் என்ற ஒரு ஒரு சமத்துவ நிலைமையை அங்கே நிறுவுகிறோம் பார்த்தீங்களா? இந்த கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையை பெர்ட்ரண்ட் ரசல் நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை வீட்டில் தொடங்க வேண்டும், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தொடங்க வேண்டும். அப்ப நீங்க கேள்வி கேட்கும் போது முதல்ல என்ன பண்ணணும்னா, உங்களுடைய எதிரியோ உங்களுக்கு பிடிக்காதவரோ ஒரு கேள்வியை உங்கள் முன்னால் வந்து சொன்னால் முதலில் எப்படி கேட்க வேண்டும் என்றால், அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்று எந்திரிச்சிட்டு முண்டி அடிச்சு நிற்கக்கூடாது. உங்களுக்கு மாறான ஒரு கருத்தை ஒருவர் சொல்லுகிறார் என்றால் முதலில் அவர் ஏன் அந்த கருத்தை சொல்லுகிறார், எப்படி சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்ங்கிறார். முதல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். உங்களுக்கு பிடிக்காத ஒரு கருத்தை சொல்லலாம், உங்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கருத்தை சொல்லலாம். அப்ப அப்படிப்பட்ட கருத்தை சொல்லுகிற போது நீங்கள் பொறுமையாக அதை கேட்க வேண்டும். அவர் சொல்ல வந்த கருத்து, சொல்ல முடியாத கருத்து, சொல்ல முடிந்த கருத்து அவ்வளவை தொகுத்து அவரை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அவர் தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். First step. புரியாம எடுத்தோம் கவுத்தோம் எதையும் பேசிடாதீங்க அப்படின்னு பெர்ட்ரண்ட் ரசல் சொல்கிறார். உங்கள் எதிரிகளை கூட நீங்கள் காது கொடுத்து கேளுங்கள், அதில் உள்ள நியாயத்தை பாருங்கள். உங்க அப்பா அம்மா சொல்றாங்களா, பொறுமையாக கேளுங்கள். ஆசிரியர் சொல்லுகிறார்களா, கேளுங்கள். உங்களுடைய தோழிகள் நண்பர்கள் சொல்லுகிறார்களா, முதலில் காது கொடுத்து கேளுங்கள், உன்னிப்பாக கேளுங்கள் சொல்றார். அடுத்து சொல்றாரு, கேட்டுட்டு அப்படியே போயிடாதீங்க. அப்படித்தான் டெக்கார்ட் என்ற ஒரு அறிஞர் சொன்னான், டவுட் எவ்ரி திங் அப்படின்னு சொன்னார்.
கேட்டு புரிந்து கொண்ட பிறகு அவை சரிதானா என்று பார்ப்பதற்குத்தான் உங்கள் பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டும் சொல்றார். அப்ப ரெண்டாவது ஸ்டெப்புக்கே நீங்க எங்க போயிடணும்? பகுத்தறிய போயிடணும். நீங்க முதல் ஸ்டெப்லேயே வந்து நீங்க டிஃபெண்ட் பண்ண போயிட்டீங்கன்னா உண்மை தெரியாம போயிடும். இப்ப யாராவது இவர் இதைத்தான் சொன்னார் என்று சொல்கிறார்கள் வச்சுக்கோங்களேன், ஒரு தலைவர் இதை சொன்னார் என்று சொல்லுகிறார்கள், சொல்லியிருப்பாரோ? இருக்கும் பொருக்கு சொல்லாமலெல்லாம் ஒண்ணு இருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இல்ல, அது சமூகத்துக்கு மிக முக்கியமானால், அது உங்களுடைய தீ உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதற்கு மிக முக்கியமானால், அது உண்மையிலே என்ன சொல்லப்பட்டது, எப்படி சொல்லப்பட்டது, எதனால் சொல்லப்பட்டது என்பதை தீர விசாரிக்காமல் எதையுமே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இல்லாவிட்டால் கலகம் செய்வார்கள், குழப்பம் செய்வார்கள், அதிலும் உண்மை இருக்கிறது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். அப்ப இங்கேதான் நமக்கு ரசல் வந்து கை கொடுக்கிறார். என்ன கை கொடுா? தீர விசாரிப்பதற்கு தேவையான நியாயங்களை எடுக்க வேண்டும். என்ன எடுக்கணும்? எவிடன்ஸ் வேணுங்கிறார். எவிடன்ஸ்னா என்ன தமிழ்ல சொல்லுங்க? ஆதாரம் வேண்டும். ஆதாரம் இல்லாமல் எதையும் உளராதீர்கள். அதிலும் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய விஷயத்திற்கு அவர் ரசல் சொல்லுகிறார், நீங்கள் வாழ்க்கைக்கு துணைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் அல்லது துணைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் கூட, இந்த பையனை கல்யாணம் பண்றியான்னு கேட்டா, ஆமா, ஏன் பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்கு தெரியல, பார்த்தோன்னு பிடிச்சி போச்சு. இந்த பார்த்தவொன்னு பிடிச்சி போதெல்லாம் நீண்ட காலமாக வாழ்க்கையில் ஓடாது, ஓடும் ஓடாமலும் இருக்கும். எனக்கு என்னமோ தெரியல, அவரை பார்த்தோன்னு பிடிச்சி போச்சு, அதுக்கு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குங்கிறான். இல்லை இல்லை, நீங்க ஐம்பது ஆண்டு காலம், அறுபது ஆண்டு காலம், எழுபது ஆண்டு காலம் வாழப்போகிறீர்கள். உங்களுடைய பர்சனாலிட்டி என்ன, உங்களுடைய துணைவராக இருப்பவருடைய பர்சனாலிட்டி என்ன, ரெண்டு பேருடைய அஸ்பிரேஷன் என்ன, சேர்ந்து வாழ முடியுமா என்று தீர விசாரித்து, இந்த தீர விசாரிக்கிறதுக்கு எங்க போகணுங்க? எவிடன்ஸை தேடணும், ஆதாரங்களை தேட வேண்டும். என்ன ஆதாரங்கள்? என்னுடைய வாழ்க்கையுடைய பின்பகுதி தான் என்னுடைய ஆதாரம், என்னுடைய மனைவியினுடைய வாழ்க்கையினுடைய பின்பகுதி தான் ஆதாரம், நாங்கள் வாழ்ந்த முறைதான் எங்களுடைய ஆதாரம். ஆக இந்த ஆதாரங்களை எல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு ரெண்டு பேரும் இணைந்து, ரெண்டு பேரையும் மதித்து, ரெண்டு பேரையும் புரிந்து கொண்டு வாழ முடியுமா என்று முடிவு செய்யுங்கள். அதுக்கு ஆதாரம் தேவை என்று சொல்கிறார். சரி, நீங்க முதல்ல அப்சர்வ் பண்ணிட்டீங்க, ஃபர்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டீங்க. ரெண்டாவது என்ன பண்றீங்க? ஆதாரத்தை தேடுறீங்க. மூணாவது என்ன பண்ணணும்? அந்த ஆதாரத்தை தொகுக்க வேண்டுமே. எடுத்தோம் கௌத்தம்னு ஒரு ஆதாரம் பண்ண முடியாது. நம்ம தினந்தோறும் எந்திரிச்சு நாம எடுக்கக்கூடிய முடிவுகளை எப்படி முடிவு எடுக்கிறோம் தெரியுமா? என்னமோ ஏதோ போ, தெரியாமலா முன்னோர்கள் முன்னோர்களாம் முடிவு எடுத்திருப்பாங்க, ஏதோ நடக்குது, ஏதோ போவோம் அப்படின்னா ஆடு மாடு மாதிரி தான் நம்ம போகிறோமே ஒழிய நாம் பகுத்தறிவை பயன்படுத்தவில்லை.
ஏன் இந்த இந்த ஃபங்க்ஷன்ல ஏன் இதை செய்றீங்க? எல்லாரும் செய்யறாங்க, நான் செய்யறேன். எல்லாரும் செய்யறா, நான் செஞ்சேன், ஆட்டு மந்தை கூட்டம் தான். இல்லை, எல்லாரும் செய்கிறார்கள், அதுக்கான அர்த்தமும் எனக்கு புரியும், அதனுடைய நியாயமும் புரியும், அதற்கு தேவையான ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறது என்றால் அதை பின்பற்றுங்கள் என்று ரசலும் சொல்லுகிறார். உனக்கு ஆதாரம் இல்லை, உன்னால் நியாயப்படுத்த முடியாது என்று சொன்னால் அதை விட்டுவிடு என்று பெரியாரும் சொல்லுகிறார். அப்ப உண்மை பெரிதா பெரியார் புரிதா, உண்மை பெரிதா ரசல் பெரிதா என்று பார்த்தால் இருவருமே சொல்லுகிறார்கள், நாங்கள் இருவரும் முக்கியம் அல்ல, உண்மைதான் பெரிது, அதையே போற்றுங்கள் என்று சொல்கிறார். அப்ப உண்மை என்று ஒன்று இருக்கிறதா? இருக்கிறது. இப்ப எல்லாருமே நம்ம எப்படிப்பட்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் தெரியுமா? இன்னைக்கு ஆங்கிலத்தில் போஸ்ட் ட்ரூத் சொசைட்டின்னு சொல்லுவோம். போஸ்ட் ட்ரூத் சொசைட்டினா என்ன தெரியுமா? யாராவது எதையாவது சொன்னால் அவன் சொல்லுவது சரியா என்று பார்ப்பதில்லை. இவன் யார், இவன் எந்த மதம், இவன் எந்த ஜாதி, இவன் ஏன் இதை சொல்லுகிறான் என்று பின்னோக்கி பார்த்து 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 அவன் சொல்லக்கூடிய நியாயங்களை எல்லாம் தொலைத்து போகக்கூடிய ஒரு சமூகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுக்கு பேரு போஸ்ட் ட்ரூத் சொசைட்டி. நீங்கள் உண்மையை கண்டறிய வேண்டும் என்றால், அந்த உண்மையின் தன்மையை கண்டறிய வேண்டும் என்றால் எதன் அடிப்படையில் அதை உண்மை என்று சொல்லுவீர்கள் அப்படிங்கிறதுக்கு ரசல் தெளிவா சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? உண்மை முக்கியமா அறம் முக்கியமா என்றால் அறத்தை தீர்மானிப்பதே உண்மைதான். எது சரி எது தப்பு அப்படின்னு நீங்க முடிவு பண்ணணும்னா, நான் இன்னைக்கு சேர்ந்து வாழலாமா கூடி வாழலாமா என்கிற முடிவெல்லாம் நீங்கள் எடுக்கிற போது எதன் அடிப்படையில் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்றால் அதற்கு அறம் முக்கியம். இப்ப எது அறம்? முன்னால பேசுற மதிவதனி சொன்னாங்க, ஒரு காலத்தில் உடன்கட்டை ஏறுதல் அறம், ஒரு காலத்தில் குழந்தைகளை திருமணம் செய்வதால் அறம், ஒரு காலத்தில் பெண்களை பள்ளிக்கு அடுப்பாமல் அடுப்போது பெண்களுக்கு படிப்பு என்று சொல்வது அறம். இதையெல்லாம் கட்டி காக்க போகிறோமா? இல்லை, தூக்கி எறிய போகிறோம். தூக்கி எறிந்து விட்டோம். எப்படி எறிந்து விட்டோம்? யாரோ ராஜாராம் மோகன் ராய், பெரியார் போன்ற சமூக சீர்திருத்தவாதிகள் கேள்வி கேட்டதால், அறிவை பயன்படுத்தியதால், ரசல் போன்ற ஆட்கள் தீர்க்க தரிசனமாக கேள்வியை கேட்டதால் அவர்கள் இந்த சமூக மாற்றத்திற்கு வித்திட்டார்கள். எனவே குடிமை சமூக உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நம்மை பார்த்து அந்த பெர்ட்ரண்ட் ரசல் என்ன சொல்லுகிறார் என்றால், தொடர்ந்து கேள்வியை கேள்வி எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடிய சமூகம் மட்டும்தான் வாழும். எது இந்த மானுடத்திற்கு தடையாக இருக்கிறதோ, எது இந்த மானுடத்தினுடைய சமத்துவத்துக்கு தடையாக இருக்கிறதோ, இந்த தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட தயாராக இருக்க வேண்டும். அதுதான் கிரியேட்டிவ் ப்ராசஸ் சொல்றார். அப்ப உண்மையிலேயே இந்த கிரியேட்டிவிட்டியை நோக்கி ஒரு சமூகம் நகர வேண்டும் என்றால், இந்த இந்த சமத்துவத்தை நோக்கி இந்த சமூகம் நகர வேண்டும் என்றால் நமக்கு அடிப்படை தேவை பகுத்தறிவு.
இப்ப இதுல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்னா, நாம சமுதாயத்தில் புழங்கக்கூடிய பல்வேறு வார்த்தைகள் இருக்கிறது. மதிப்பீடுகள்னு ஒரு வார்த்தை இருக்கு, சமத்துவம்னு ஒரு வார்த்தை இருக்கு, கற்புன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் இந்த மக்கள் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார்களா என்பதை முதலில் விளக்க வேண்டும் என்று சொல்கிறார். சாக்ரட்டிஸை பத்தி தெரியுமில்ல எல்லாருக்கும்? யார் அவரு? சாக்ரடீஸ் யாரு? கிரேக்க தத்துவ அறிஞர். அவர் என்ன சொன்னார்? அவர் கையில விளக்குகளை வச்சுட்டு மக்கள்கிட்ட போய் உண்மை என்னன்னு கண்டறிய போனார். அதுதான் அவருடைய தத்துவம் சொன்னாங்க இல்லையா? அதைத்தான் அவர்கள் தத்துவம் என்று சொன்னார். இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தால் முதல்ல எந்த விஷயத்தை பேசுகிறீர்களோ அதை பற்றி தெளிவாக இருக்க வேண்டும். நம்மளாம் வகுப்பறையில் தியரி நடத்தினா நம்மளாம் ஓடி போயிடுவோம். தியரினா பிடிக்காது, தியரியே வேணாம் அப்படிம்பாங்க. ஆனா நீங்க உண்மையிலே ஒரு ஸ்காலரா இருக்கணும், உண்மையிலே நல்ல கேள்விகளை கேட்க வேண்டும் என்றால் அடிப்படையாக என்ன பண்ணணும்னா அந்த தியரட்டிக்கல் கன்செப்சுவல் கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்றார் ரசல். ஆக ரசலுடைய பங்களிப்பு என்பது உலகத்தில் மிகப்பெரிய நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரா ரசல்? ரசல் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரா? வாங்கியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இலக்கியத்திற்கான நோபல் பரிசை வாங்கியிருக்கிறார். அவர் உலகத்தில் உலக அறிவார்ந்த சமூகம் அவரை ஏற்றுக்கொண்டது, அவரை அங்கீகரித்தது, அவரை ஞானி என பார்த்தது, அவருக்கு அவருக்கு நோபல் பிரைஸ் கிடைத்தது. இங்கே நம்முடைய தலைவர், நம்முடைய தத்துவ அறிஞர் பெரியாரை இன்னும் இந்த சமூகம், ஒட்டுமொத்த சமூகமும் மிகப்பெரிய அறிவாளியாக இருபதாவது நூற்றாண்டில் தன்னிவர தன்னிகரற்ற ஒரு சித்தாந்தவாதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர் நம்மை நாளும் பொழுதும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை நோக்கி கூரிய வாளை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார். அப்ப உலக அளவில் அங்கீகரித்த பெர்ட்ரண்ட் ரசலுக்குரிய அங்கீகாரம் இங்கே இருக்கக்கூடிய நம் தலைவருக்கு கிடைக்கவில்லை. உண்மையிலேயே நாம் அறிவார்ந்த ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்றால், பகுத்தறிவு பெற்ற ஒரு சமூகமாக இருக்க வேண்டும் என்றால், பிற்போக்குத்தனத்தை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்றால் நமக்கென்று வழங்கப்பட்ட பகுத்தறிவை பயன்படுத்த வேண்டும். அதுவே பெர்ட்ரண்ட் ரசல் இந்த சமூகத்திற்கு வழங்கிய மிகப்பெரிய கொடை. அவரை உலக சமூகம் அங்கீகரித்திருக்கிறது. உலக நாடுகள் உருவாக்கக்கூடிய பல்வேறு கொள்கைகள் அவருடைய அவருடைய சிந்தனையை உள்வாங்கி இருக்கிறார்கள். எனவே இரண்டு பெரும் தலைவர்கள், இரண்டு பெரிய சமூகத்தினுடைய ஆளுமைகள் ஒரு புள்ளியில் சந்திக்கிறார்கள். அதுதான் சமத்துவம், பகுத்தறிவு, சமூக நீதி என்ற புள்ளி. எனவே நான் முடிப்பதற்கு முன்னால் உங்கள் உங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், ரசலுடைய அனலிட்டிக்கல் திங்கிங்னா என்ன, அதை அவர் எப்படி பயன்படுத்த சொன்னார் என்று ஒரு ஐந்து நிமிடமாவது நீங்கள் தேடி பார்த்தீர்கள் என்றால் கிடைக்கும். நன்றி.